வணக்கம், நான் உங்க Dr. Balakumari பேசுறேன். சிறு வயதிலேயே பூ பெய்துதல், அதாவது பெரிய பொண்ணாகிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பியூபர்ட்டி சீக்கிரம் வந்துருச்சுன்னா என்ன பிரச்சனைகள், அதை தவிர்க்க இயலுமா, அதுக்கு என்ன காரணங்கள், அதை பத்தி நம்ம இந்த காணொளியில பார்க்கலாம். ஒரு அம்மா வந்தாங்க. எட்டு வயது குழந்தைய கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அவங்களோட பொண்ணு, அவளுக்கு வந்து இப்பவே வந்து ரெண்டு பீரியட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், இது பீரியட்ஸ் தானா இல்ல வேற மாதிரி ஏதாவது ப்ளீடிங்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு செக் பண்ண சொன்னாங்க. செக் பண்ண அப்பா இது வந்து பீரியட்ஸ் தான். ஐயோ டாக்டர், இவளுக்கு எட்டு வயசு தான் ஆகுது, மூணாவது தான் படிக்கிறா, இது இவளுக்கு வந்து எப்படி பீரியட்ஸ் வரும்? நான் சொன்னேன், இயற்கையில பத்தாயிரத்துல ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி வரவேண்டிய வயதுக்கு முன்னாடியே வந்து பீரியட்ஸ் வர ஆரம்பிக்கும். இதை வந்து precocious puberty அப்படின்னு சொல்லுவோம். நிறைய சமயங்கள்ல இதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த காரணமே இல்லாம வர ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டிக்கு இடியோபேத்திக் ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டின்னு சொல்லுவோம். சில சமயங்கள்ல மூளையில கட்டி, இல்ல சில மருந்து மாத்திரைகள்னால, சில தலையில அடிபடுறதுனால, இந்த மாதிரி ஒரு ரீசனால கூட இந்த precocious puberty வரலாம். என்ன பிரச்சனைகள் ஏற்படும் இந்த ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டியால அப்படின்றத பார்ப்போம். இந்த ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டின்றது ஃபர்ஸ்ட் எந்த வயசுக்கு முன்ன வந்தா நம்ம ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டின்னு சொல்லுவோம். ஒன்பது வயசுக்கு முன்னாடி பீரியட்ஸ் வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா நம்ம இது ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டின்னு சொல்லுவோம். இந்த precocious puberty வந்தா ரெண்டு முக்கியமான பிரச்சனைகள். முதல் பிரச்சனை வந்து இந்த குழந்தைகள் அந்த பியூபர்ட்டி எட்டு வயசுல வருதுன்னா அப்ப கடகடன்னு வளரும். அப்ப கிளாஸ்லயே அதுதான் பெரிய பொண்ணா இருக்கும். ஆனா ஒரு மூணு வருஷத்துல அந்த வளர்ச்சி அப்படியே ஸ்டாப் ஆயிடும். அதுக்கு பிறகு, அதாவது ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேல அந்த குழந்தையோட ஹைட்டு வளரவே வளராது. கடைசியில பாத்தீங்கன்னா கிளாஸ்ல அந்த பொண்ணு தான் ரொம்ப குள்ளமா இருக்கும். அது மனதளவுல நிறைய பேர் பாதிக்கும் தானே. இன்னொன்னு வந்து மூணாவது படிக்கிற குழந்தைக்கு பீரியட்ஸு, நாப்கின் வச்சுக்கிறது, ப்ரிகாஷன் எடுத்துக்கிறது அப்படின்லாம் சொல்லும்போது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். அந்த குழந்தை வந்து விளையாடுற வயசுல வந்து அந்த மாதிரி ஆகும்போது அது ஒரு கஷ்டமான விஷயம். இந்த பெண்ணை வந்து கூட்டு வந்த அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா இதுக்கு வந்து என்ன காரணம்ன்றது தெரியல, ஆனா வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன். இந்த பெண்ணுக்கு இந்த பீரியட்ஸை இப்போதைக்கு வரதை நம்ம தடுத்து நிறுத்திடுறது நல்லது. அதுக்கு ஜிஎன்ஆர்ஹெச் ஹார்மோன்னு ஒரு ஹார்மோன் இன்ஜெக்ஷன் இருக்கு. இந்த இன்ஜெக்ஷனை மாதா மாதம், சில சமயத்துல வந்து மூணு வாரங்களுக்கு ஒரு தடவை கூட கொடுக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியான இன்ஜெக்ஷன் தான். ஆனா அந்த இன்ஜெக்ஷன் கொடுத்து இந்த பீரியட்ஸ் வரதை நிறுத்தினோம்னா இந்த குழந்தைக்கு ஃபைனல் ஹைட்டு வந்து ஆவரேஜா இருக்கும், ரொம்ப குறையாது. இல்லைன்னா ஹைட்டு வந்து இவளுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா முடியும் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து ஹைட்டு மட்டும்தானே டாக்டர் பிரச்சனை, எங்களுக்கு ஹார்மோன் இன்ஜெக்ஷன்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஒரு மூணு வருஷம் கழிச்சு, அதாவது அந்த குழந்தை ஆறாவது படிக்கும்போது திருப்பி கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்துட்டு, டாக்டர் இப்போ கிளாஸ்ல இவ தான் டாக்டர் ரொம்ப குள்ளமா இருக்கிறா, எல்லாரும் இவளை கிண்டல் பண்றாங்க, அதனால வந்து நீங்க ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குன்னு சொன்னீங்களே, அதை இப்போ போட முடியுமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா இந்த ஸ்டேஜில் அந்த இன்ஜெக்ஷனை போட முடியாது, போட்டா ஒரு உபயோகமும் கிடையாது. ஏன்னா இந்த எலும்பு வளர்ச்சி என்னாகும், பியூபர்ட்டி வந்த உடனே கடகடகடன்னு வளரும். வளர்ந்து ஒரு சீல் வச்ச மாதிரி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துல அப்படியே நின்னுடும். அதுக்கு பிறகு நம்ம வந்து அந்த எலும்பு வளர்ச்சியை ஒன்றும் பண்ண முடியாது, உயரத்தை ஜாஸ்தியாக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால சொன்னேன், அம்மா இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு அவளுக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு உபயோகமும் இல்லை. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இப்போதைக்கு அவளை வந்து கவுன்சிலிங் தான் நம்ம கொடுக்கணும். குள்ளமா இருக்கிறது தப்பு இல்லை, வேற விதத்துல நம்மளால ஷைன் பண்ணி நம்ம வந்து பிரைட்டா நம்ம இருக்கலாம் அப்படின்றத சொல்லணுமே தவிர ஹைட்டை சரி பண்றதுக்கு இந்த ஸ்டேஜில் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு போனாங்க. எனக்கும் அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எப்பொழுதுமே வந்து விஞ்ஞானத்துல ஏன் வருதுன்ற கேள்விக்கு நிறைய சமயத்துல பதில் இல்லை. ஆனா நிறைய பிரச்சனைகள் ஒரு தீர்வு இருக்கு. ஸோ தீர்வு இருக்குன்னு சொன்னா நம்ம வந்து அதை எடுத்துக்கிறது நல்லது. இப்ப நீங்க ஒரு டாக்டர் மேல நம்பிக்கை இல்லையா, இன்னொரு டாக்டர் போய் பாருங்க. ஆனா இன்னொரு டாக்டர் பாக்குறீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன வீடியோஸ் மாதிரி நீங்க ஏற்கனவே பார்த்த டாக்டரை விட அதிகம் படிச்சவங்க, அந்த குறிப்பிட்ட துறையில நிபுணத்துவம் இருக்கிறவங்கள பார்க்கணும். ஜென்ரலா ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு காமிக்கிறது, இல்ல வந்து லேப் டெக்னீஷியன் கிட்ட காமிக்கிறது, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட காமிச்சிட்டு இது சரியா அப்படின்னு கேட்கறது வந்து செகண்ட் ஒப்பீனியன் கிடையாது. ஸோ அதனால சில முக்கியமான தீர்வுகள் எடுக்கிறதுக்கு முன்ன நீங்க வந்து செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் ஒப்பீனியன் எத்தனை வேணாலும் வாங்குங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஃபைனல் ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது அவசியம். இப்ப இந்த இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதுனால என்ன ஆகும்னா கொஞ்சம் எலும்பு வீக்னஸ் வரும். அதை நம்ம எப்பொழுதுமே சரி பண்ணிக்க முடியும். அதனால இந்த ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டிங்கிறது வந்து வந்ததுன்னு சொன்னா, அதாவது ஒன்பது வயதுக்கு முன்னாடியே பீரியட்ஸ் வர ஆரம்பிக்குதுன்னு சொன்னா, நீங்க அதுக்கு தகுந்த டாக்டரை பார்த்து அதுக்குரிய வைத்தியம் பண்ணிக்கணும். இது எப்படி வரும், அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தா, பிரெஸ்ட் டெவலப்மெண்ட்டு, அக்கிள்ல ப்ரைவேட் பார்ட்ஸ்லெல்லாம் முடி வளர்றது, இதெல்லாம் வந்து சீக்கிரம் வர ஆரம்பிக்கும். ஜென்ரலாக எட்டு வயது ஒம்பது வயதுக்கு மேலே தான் ஆரம்பிக்கும். ஒம்பது வயதுக்கு மேலே இப்போல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பெண்கள் பூ பெய்திடுறாங்க. ஸோ ஒம்பது வயசுக்கு மேலே தான் பூ பெய்தறது நடக்குது. சில சமயத்தில் இந்த மாதிரி முன்கூட்டியே ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுலேயே இது மாதிரிலாம் பார்க்குறீங்க, குழந்தை திடீர்னு கடகடன்னு ரொம்ப உயரமாகுது, பிரெஸ்ட் டெவலப்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் பீடியாட்ரிஷியன் கிட்ட கொண்டு போய் காமிச்சு அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.